ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரா எஜ்ஜுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்குங்க. ப்ளவுஸை நீங்கள் அப்படியே வச்சு அளவெடுக்கிறீங்க அப்படின்னா அதில் சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்காக வருது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மெயின் கிளாத்தை வந்து அயன் பண்ணிக்கிங்க. அதாவது அளவு ப்ளவுஸை வந்து அயன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும்போது உங்களால் ஈஸியாக வந்து அளவெடுக்க முடியும். அதனால் பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ப்ளவுஸை வந்து அயன் பண்ணிவிட்டு அளவெடுங்க. ஓரளவுக்கு நல்லா கட்டிங் போடுறவங்க வந்து அயன் பண்ண தேவையில்லை, அப்படியே வந்து நம்ம நீட்டாக எடுத்து விட்டு கட்டிங் வந்து போட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து இந்த மடிப்பில் வந்து ப்ளவுஸ் அப்படியே இந்த ஃபோல்டிங் ப்ளவுஸோடைய மெயின் கிளாத்தோடைய இந்த ஃபோல்டிங்கும் இங்கே மெயின் கிளாத்து கட்டிங்காக போட்டிருக்கோம்ல அந்த ஃபோல்டிங் எஜ்ஜும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டு வந்து லைட்டாக இழுத்துக்குங்க. அதாவது இங்கே பேக் நெக்கில் ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு இங்கே வந்து லைட்டாக செஸ்ட் ரவுண்டை இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே லைட்டாக இழுத்து தான் மார்க் பண்ணணும். அப்படி நீங்கள் லைட்டாக இழுக்காமல் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செஸ்ட்டு வந்து ரொம்ப டைட்டாக போயிடும். அதனால் வந்து இங்கே ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு பேக் நெக் இந்த ஃபோல்டிங்கில் ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு செஸ்ட்டை லைட்டாக இழுத்து கிளாத்தை இழுத்து செஸ்ட் ரவுண்டு கீழே வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அதே அளவு நம்ம கீழே மார்க் பண்ணிக்கலாம். இதுலேயுமே சேம் வந்து வேஸ்ட் ரவுண்ட் எடுக்கலாம். இப்போ இது வந்து வேஸ்ட் ரவுண்ட் வந்து சரியான அளவு ஒரு இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணுவோம். அதுலேருந்து ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணுவோம். இப்போ இது நேர்கோடு போடும்போது இன்னும் லைட்டாக நமக்கு இங்கே கொஞ்சம் தள்ளி வரும். ஆனால் நம்ம வந்து நேர்கோடு மேலே வச்ச செஸ்ட் ரவுண்ட் அளவையே கீழே வைக்கும்போது இங்கே நமக்கு எக்ஸ்ட்ரா அந்த கட்டிங் வந்து போயிடும் கிளாத்து. அந்த கட்டிங் கட்டிங்கில் கிளாத்து போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஃபுல் அளவையே அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்பக்கம் வந்து அதுக்கு இந்த அளவு நம்ம இங்கே கட் பண்ணுற அளவு முன்பக்கம் தேவைப்படும். அதனால் பேக் சைடு அந்த கிளாத்தை நம்ம அப்படியே விடும்போது ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிராஸ் பண்ணி கிளாத் வந்து கட் பண்ண தேவையில்லை. அதனால் நீங்கள் மேலே வைக்கிற செஸ்ட் ரவுண்ட் நேரே வந்து லைன் போட்டுக்குங்க. இது நான் வந்து சும்மா உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். எப்படி வந்து சரியான வேஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறத இங்கே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்தது நெக் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக் ரவுண்டு வந்து எப்பயுமே பேக் நெக்கை வந்து இந்த சைடு இழுக்காமல் முன்பக்கமாக இழுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது பேக் நெக்கு இங்கே செஸ்ட்டு கிட்ட ஒரு ஃபிங்கர் நீங்கள் வச்சுட்டு முன்பக்கமாக வச்சுக்குங்க. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து முன்பக்கம் லைட்டாக இழுத்துட்டு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து சரியான அளவு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இருந்து கால் இன்ச் முன்னாடி தள்ளி தான் வந்து பேக் நெக் வந்து மார்க் பண்ணணும். இப்போ அதே இது இங்கே வந்து நம்ம கிராஸ் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுருக்கோம். இந்த ப்ளவுஸில் வந்து கட்டிங் இருக்குது. ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து கிராஸாக கட் பண்ணியிருக்கனால நமக்கு இங்கே கிராஸாக தான் அந்த லைன் வந்து வரும். இப்போ இதனுடைய சரியான அளவு வந்து நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே நமக்கு ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது. ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த நேர் வந்து நமக்கு சரியான அளவு இருக்குது, பேக் நெக்குடைய சரியான அளவு. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா, இந்த கிளாத்தை, அதாவது ஸ்லீவ் கிளாத்தை இந்த சைடு எடுத்துட்டு இதில் இருந்து நீங்கள் இப்போ இது சரியான அளவு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதனால இதனுடைய சரியான அளவையே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஃபிங்கர் வச்சுக்கோங்க, இந்த கிளாத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபிங்கர் பக்கத்துலேயே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்த சைடும் சேம் அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்லீவை இந்த சைடும் இந்த சைடும் நீங்கள் தள்ளிட்டு இங்கே ஃபிங்கர் வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அளவு வந்து மாறாது. இப்போ இதில் வந்து தையலுக்காக நான் விடலை, சரியான அளவை தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பேக் நெக்கும் சேம், முன்கழுத்து மேலே இருந்தால் அதை வந்து உள்பக்கம் தள்ளி விட்டுட்டு பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இதில் இருந்து கால் இன்ச் வந்து முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கால் இன்ச் எதுக்காக முன்னாடி தள்ளுறோம் அப்படின்னாலும் நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக கிளாத் விடணும், அதுக்காக முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக நமக்கு கிளாத் வந்து அரை இன்ச் தேவை. அதனால் இதுவுமே வந்து இங்கே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச் வந்து மேலே விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கிளாத் எடுத்துடலாம். பேக் நெக்கு சரியான அளவு இங்கே இருக்குது. இதில் தையலுக்காக இங்கே வந்து கால் இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இது சரியான அளவு தான் ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா வந்து அரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துட்டு இந்த அளவை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஆம் ஹோல் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சரியான அளவு நேர் வந்து இந்த லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து வேஸ்ட் ரவுண்டோட சரியான அளவு எப்படி மார்க் பண்ணுவோம் அப்படின்னம்னா, இந்த நேர் வந்து இந்த கிராஸ் லைன் வந்து போட்டுக்குவோம். இந்த எக்ஸ்ட்ரா வெட்டுற கிளாத் வந்து நமக்கு முன்பக்கம் தேவைப்படும். அதனால அந்த கிளாத்தை இதிலே வைக்கும்போது, அதாவது இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக நமக்கு இந்த கிளாத் தேவைப்படும். அந்த கிளாத்தை வெட்டாமல் விட்டோம்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து அதை நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விட தேவையில்லை. இதில் இருக்கிற அளவு அப்படியே விட்டுக்கலாம். அதனால இதனுடைய சரியான அளவை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து கிராஸாக ஒரு லைன் போட்டுக்கோங்க, மடித்து தைக்கிறது தெரியறதுக்காக. வெட்டி முடிச்சதும் எப்பயுமே உடனே வந்து சிசர் கட் போட்டுருங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் ப்ளவுஸில் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம். நம்ம கட் பண்ணி ஒரு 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 பீஸ் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா எங்கெங்கே சிசர் கட் கொடுக்கணுமோ அதை வந்து கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு சிசர் கட்டும் மாறாது. ஏன்னா அது நமக்கு கண்டிப்பாக வந்து தையல் போடும்போது அந்த சிசர் கட் இருந்தால் தான் நமக்கு கரெக்டான தையல் வந்து அது நேர் வந்து போட முடியும். ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ராயேஜுக்கு ஒரு லைன் போட்டு மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்குங்க.
இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து இது வந்து எல்போ ஸ்லீவ் அப்படிங்கிறனால எல்போ ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த போட்டிருக்க லைனில் இருந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவுடைய சரியான அளவு இங்கே இருக்குது, அதை மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது ஸ்லீவுடைய லென்த்து சரியான அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஸ்லீவுடைய ரவுண்டும் சரியான அளவை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே வந்து ஒரு ஃபிங்கர் வச்சுக்குங்க லென்த்தில். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை வந்து இந்த சைடு மேல் பக்கமாக இழுத்துக்குங்க. இங்கே ஸ்லீவ் சைடு ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அந்த நேர் வந்து இதை கரெக்டாக லைட்டாக இழுத்துக்குங்க. இங்கே ஒரு ஃபிங்கர் வச்சுட்டு இதை லைட்டாக இழுத்து கீழே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இங்கே கீழே மார்க் பண்ணியிருக்கேன், இதுலேருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக. அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணியிருக்கேன், அதுலேருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோம்னா இந்த ஸ்லீவ் கிளாத்தை நகர்த்தி நம்ம இதனுடைய அளவையும் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்லீவ் கிளாத்தையும் நகர்த்தலாம், அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் முன்பக்கம் இருக்கிற அளவையும் நீங்கள் நகர்த்தி அளவு வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த சைடே நகர்த்தி இதனுடைய அளவு மார்க் பண்ணிக்கிறேன். இது சரியான அளவு. ஒவ்வொரு ஃபிங்கராக நீங்கள் வச்சுட்டு நீங்கள் திருப்பினாவே உங்களுக்கு இந்த தையல் இந்த சைடு தெரியும். அந்த தையல் தெரியும் போது நீங்கள் அதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றுமே வந்து ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க தான் உங்களுக்கு கண்டிப்பாக இதனுடைய கட்டிங் எல்லாமே வந்து கரெக்டாக வரும். எடுத்தோடனே ஒரு ப்ளவுஸில் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ண முடியாது. இப்போ இந்த கிளாத்தை வந்து எடுத்துடலாம். இப்போ இது வந்து சரியான அளவில் இருக்குது. நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக வந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதனால் இந்த சரியான அளவில் இருந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த லைனை தான் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். இந்த லைன் வந்து கட் பண்ணக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே வந்து கிராஸாக வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ளவுஸை அப்படியே வச்சு கட் பண்ணாலும் அல்லது நீங்கள் ப்ளவுஸில் அளவெடுத்து கட் பண்ணாலும் ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுக்க தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கட்டிங்கும் வந்து கரெக்டாக வரும். அதை ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப கரெக்டான முறையில் நீங்கள் ஸ்டிச் பண்ணால் தான் உங்களுக்கு அதில் லூஸு எதுவும் வராது, ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும். கட் பண்ணி முடித்தா கண்டிப்பாக வந்து சிசர் கட் போடுங்க. அதை நான் ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். ஆம்ஹோல் டெப்த் வந்து கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து கொடுத்துக்குங்க. முன்பக்கமும் ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து கிராஸ் பீஸ் அப்படிங்கிறனால நம்ம இந்த சைடு வந்து கிராஸாக வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க.
கிராஸாக வந்து கிளாத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அவுட்லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. எப்போவுமே வந்து ஃப்ரண்ட் நெக் செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டரில் இருந்து ஃப்ரண்ட் நெக் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அது எதுவும் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நம்ம இங்கே வந்து இந்த ஃபோல்டிங் இருக்குல்ல, ப்ளவுஸோடைய ஃபோல்டிங், அந்த ஃபோல்டிங் நேர் வந்து இந்த ஃப்ரண்ட் நெக் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வருது, அதை அப்படியே வந்து நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ எடுத்துட்டு அவுட்லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோடைய அவுட்லைன் எப்பயுமே வந்து மார்க் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு அளவு எடுக்கிறத விட நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக வந்துருக்கும். சிசர் கட் நேர் வந்து கரெக்டாக மார்க்கிங் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம இதுக்கு வந்து பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். மேலேயும் சேம் அதே அளவு வந்து அப்படியே பாக்ஸ் போட்டுக்குங்க. அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். இந்த சென்டர் டாட் வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. இந்த மிட் பாயிண்ட் ஃபஸ்ட்டு நான் எடுத்து மார்க் பண்ணுறேன். இங்கே வந்து அரை இன்ச் விட்டுட்டு சென்ட்ரு கரெக்டாக வச்சுட்டு இது வந்து சரியான அளவு, அதில் இருந்து இந்த டாட்டோடைய சரியான அளவை மார்க் பண்ணுறேன். அதில் இருந்து தையலுக்காகவும் கீழங்க வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அரை இன்ச் வந்து எதுக்காக விடுறோம் அப்படின்னோம்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம். அந்த இங்கே மார்க் பண்ணியிருக்க நேர் வந்து பட்டியோட அளவு வந்து எடுத்துக்கோங்க. அதிலிருந்து தையலுக்காக விட்டுக்குங்க. அடுத்தது முன்கழுத்து. இப்போ முன்கழுத்து நான் வந்து இதில் கரெக்டான அளவு வந்து வச்சுக்கலாம். இங்கே வந்து அரை இன்ச் விட்டுட்டு தான் வைக்கணும். ஏன்னா இங்கே வந்து நம்ம தையல் போடுவோம். அதனால் இந்த கிளாத்தை இதில் வச்சுட்டு இதில் கரெக்டான அளவு வந்து இந்த மாதிரி நம்ம இங்கே போட்டிருக்கோம்ல, இந்த லைன் நேர் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு இதனுடைய வளைவில் கால் இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த வளைவுக்கு மட்டும்தான் வந்து மார்க் பண்ணணும், கால் இன்ச் முன்னாடி தள்ளி. இங்கே வந்து நமக்கு ஏற்கனவே வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். இப்போ இந்த சென்டர் டாட் வந்து இங்கே இருக்குது, அதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டாவது டாட் போடுவோம்ல, அதனுடைய அளவு அதில் இருந்து ஒரு கால் இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த டாட் மறுபடியும் இந்த நேர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பட்டி இங்கே இருக்குது, அதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அதில் இருந்து அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அரை இன்ச் எடுக்கிறோம்னா பட்டி ஜாயிண்ட்டுக்காக வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு வளைவு போட்டுக்கலாம், அல்லது நீங்கள் ஸ்கேல் வச்சுமே வந்து லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பட்டிக்கு நம்ம சென்டர் டாட்க்கு இங்கே வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது டாட் வந்து நம்ம அளவு எடுத்துக்கலாம். இந்த நேர் அந்த டாட்டை ரெண்டாக மடிச்சுட்டு இங்கே ஒரு கால் இன்ச் விட்டுட்டு இதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து கொடுத்துட்டு தான் வந்து அடுத்த அளவு வந்து மார்க் பண்ணணும். இங்கே வந்து அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்ஹோல் இந்த சைடு இங்கே நம்ம தையல் இருக்குது பாருங்கள், மூணாவது டாட், அதை வச்சு இங்கே அரை இன்ச் விட்டுட்டு இந்த மூணாவது தையல் எங்கே வருது அப்படிங்கிறத பார்த்து அதை மார்க் பண்ணிக்கிங்க.
அதுக்கு அடுத்தது அதனுடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இங்கே ஒரு அரை இன்ச் விட்டுட்டு அதில் இருந்து அதனுடைய அளவை மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மூணு டாட்டுக்கும் நம்ம சரியான அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த நேர் வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த மார்க்கிங் இருந்தால் நம்ம அந்த நேர் வந்து கரெக்டான தையல் வந்து போட்டுடலாம். கீழே வந்து நம்ம மார்க் பண்ணாமல் விட்டுட்டோம், அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம் டாட்டுக்காக. இதுவுமே இந்த கொக்கி சைடில் இருந்து, அதாவது இந்த பட்டன் சைடில் இருந்து இந்த டாட் இருக்குல்ல, அதை அப்படியே மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இங்கே ஒரு கால் இன்ச் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இந்த டாட்டோடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது உள்பக்கம் நம்ம அந்த கிளாத்தை மடித்து விட்டுருக்காங்களே, அந்த கிளாத்தை அப்படியே ஓப்பன் பண்ணி இங்கே மார்க் பண்ணியிருக்க நேரில் இருந்து இதனுடைய அளவையும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து அடுத்த அளவையும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் மட்டும் இந்த அளவு எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றையும் மார்க் பண்ணுங்கள். இல்லை ஓரளவுக்கு நீங்கள் தைக்க வருது அப்படின்னா வந்து இந்த அவுட்ரு மட்டும் மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. டாட் வந்து நீங்கள் தையல் போடும்போது டேப் வச்சு அளவு எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வந்து தையல் போட்டுக்கலாம். இன்னும் நல்லா தைக்க வருது அப்படின்றவங்க வந்து டேப்பே எடுக்க தேவையில்லை, அவங்களால கரெக்டாக வந்து அப்படியே தையல் போட்டுற முடியும். இப்போ இதில் வந்து லைட்டாக கால் இன்ச் வந்து கிராஸ் பண்ணி ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் கால் இன்ச் ஏன் கிராஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா இங்கே வந்து ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக இங்கே வந்து கால் இன்ச் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து வி வந்து கொடுத்தும் கட் பண்ணலாம். நான் இந்த ப்ளவுஸில் கொடுக்காம தான் கட் பண்ணியிருக்கேன். அடுத்தது சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. ஒவ்வொரு பீஸுமே நீங்கள் கட் பண்ணி முடித்த உடனே வந்து சிசர் கட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவுமே வந்து மாறாது. இப்போ இதை மடித்து நீங்கள் அப்படியே வந்து இங்கே வந்து டாட் வந்து தையல் போட்டுக்கலாம். இதை தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த சைடும் இதனுடைய அளவு வந்து இருக்கும். இந்த சைடும் அந்த மார்க்கிங் இருக்குது, அதை நேர் வந்து தையல் போட்டுக்கலாம். அடுத்தது பட்டி வந்து அளவு எடுத்துக்கலாம். பட்டி வந்து நான் ப்ளவுஸில் டேப் எடுத்து தான் அளவெடுத்து கட் பண்ண போகிறேன். ரெண்டு பீஸையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் வந்து பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து மடித்து தைக்கிறதுக்காக கீழே அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு பட்டியுடைய லென்த்து வந்து எடுத்துக்கலாம். இந்த சிசர் கட்டிலேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. ஒன்பது இன்ச் இருக்குது. ப்ளஸ் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒன்பதரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மூணே கால் இன்ச் எடுத்தோம், அதை மார்க் பண்ணிக்கிங்க. பட்டியோடைய ஹைட் மார்க் பண்ண இங்கே ஒரு அரை இன்ச்சும் இங்கே ஒரு அரை இன்ச்சும் இங்கே ஒரு அரை இன்ச்சும் மார்க் பண்ணிக்கிங்க எக்ஸ்ட்ரா மேலே தள்ளி. இப்போ அதில் இருந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. மூணு இன்ச் இருக்குது ஃபஸ்ட்டு பட்டியோடைய உயரம். ரெண்டாவது பட்டியோட உயரம் நமக்கு கம்மியாக தான் இருக்கும், அதனால் ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது மூணாவது பட்டியோட உயரமும் ரெண்டே முக்கால் இன்ச் இருக்குது, அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குமே வந்து லைன் போட்டுக்கலாம். ப்ளவுஸில் நீங்கள் அளவு எடுத்துட்டோம், பட்டி வந்து நீங்கள் டேப் எடுத்து அளவெடுக்கும் போது உங்களுக்கு பட்டி வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். பேக் சைடு வந்து சிசர் கட் கொடுத்துக்குங்க. இப்போ சேம் இன்னொரு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கலாம். மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தில் வந்து இன்னொரு பட்டியும் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து சிசர் கட் கொடுத்துக்குங்க. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து அளவெடுத்துக்கலாம். பேக் நெக்கு அந்த வளைவை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு கீழே இந்த இதில் இருந்து மடிப்புக்காக விட்டுருக்கோம்ல, அதில் இருந்து மேலே வந்து ஃப்ரண்ட் நெக்கிலேருந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. இது நமக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் ரெண்டரை இன்ச் அகலத்துக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து நெக் பீஸ் எதுவும் கொடுக்க போகிறதில்ல, அப்படியே வந்து உருட்டி தையல் போடுறதுனால இதில் வந்து நெக் பீஸ் வந்து கிடையாது. இப்போ ப்ளவுஸை அப்படியே வச்சு எப்படி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.